Hi friends, welcome to Dream T N Department. இந்த வீடியோவில் நம்ம டே தேர்ட்டீனுக்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டேக்கான கொஷினுக்கு ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று உங்கள்கிட்ட கேட்ட கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது என்னன்னு கேட்டிருந்தேன். அந்த கொஷினுக்கான சரியான விடை ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது தான் இந்தியாவில் விளையாட்டு வீரர்களுக்காக வழங்கப்படும் உயரிய விருதாகும். சரி, ஓகே, இன்றைக்கான கொஷினுக்கு வருவோம். தமிழகத்தை சேர்ந்த ஒரு காவல் நிலையத்தை சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுத்தாங்க. அது எந்த காவல் நிலையம், எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மாதிரி கொஷின் தான் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டே தேர்ட்டீன்கான ஸ்டடி பிளான் பார்க்கலாம். Day thirteen full and full நம்ம கெமிஸ்ட்ரியும் சைக்காலஜி தான் பார்க்க போகிறோம். கெமிஸ்ட்ரியில் நம்ம ரெண்டு டாபிக் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் கார்பனும் அதன் சேர்மங்களும். இந்த டாப்பிக்காக ஸ்கூல் புக்கில் ரெண்டு பாடம் தான் படிக்க போகிறீங்க. நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஃபிஃப்டீன்த் லெசனும், டென்த்து ஸ்டாண்டர்டில் லெவன்த் லெசனும். தென் அதுக்கப்புறம் அன்றாட வாழ்வில் வேதியியல். நம்ம டே டு டே லைஃப்பில் எங்கெங்கெல்லாம் நம்மளால் கெமிஸ்ட்ரியோட ரியாக்ஷனை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த அன்றாட வாழ்வில் வேதியியல்ன்ற பாடங்கள். இந்த டாபிக் ஒரு ஈஸியான டாபிக், ஸோ மறக்காமல் கவர் பண்ணிருங்க. கெமிஸ்ட்ரியில் கார்பனும் அதன் சேர்மங்களும் மற்றும் அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த ரெண்டு டாபிக் கவர் பண்ணதுக்கப்புறம் சைக்காலஜியில் என்ன டாபிக் கவர் பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டாபிக் கவர் பண்ண போறீங்க. இந்த டாப்பிக்கில் கொஸ்டின் இல்லாத T N U S R B எக்ஸாமே இல்லை. அந்தளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக், ஆனால் ரொம்ப ஈஸியான டாபிக் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒத்தத்தன்மையும் அகராதி வரிசையாக்கம். இந்த ஒத்தத்தன்மைன்றது ஆல்ரெடி ஒரு செட் ஆஃப் வேர்ட் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அடுத்த செட்டை நம்ம ஃபில் பண்ணணும். அந்த மாதிரி கொஸ்டின் தான் இந்த ஒத்தத்தன்மைன்ற டாபிக்ல வரும். தென் அகராதி வரிசையாக்கம்ன்றதை பொறுத்த வரைக்கும் ஆல்பபெட் லெட்டரோ இல்லை தமிழில் அ ஆ இ வச்சு அதோட ஆர்டர் வைஸ் நம்ம அதை அடுக்கி விடை காணணும். அதுதான் அகராதி வரிசையாக்கம். இந்த ரெண்டு டாபிக் சைக்காலஜியில் மறக்காம கவர் பண்ணிருங்க. தென் எப்பவுமே நம்ம வீடியோட கண்டினியூட்டியாக ப்ரீவியஸ் டேக்கான ரிவிஷன் பார்ப்போம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரிவிஷன் வந்து வீடியோஸில் பார்க்காம Telegram சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம் கொஸ்டின்ஸ். அதே மாதிரி இன்றைக்குமே உங்களுக்கு ரிவிஷன் கொஸ்டின்ஸ் நம்ம Telegram சேனலில் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ரிவிஷனை Telegram சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே தேர்ட்டீன்கான ஸ்டடி பிளானும் டே டுவெல்க்கான ரிவிஷன் பற்றியும் பார்த்தோம். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.